செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வன்னியர் தேர்தல் தொகுதி மன்னார் மாவட்டத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வாக்களிப்பில் கலந்து கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் 98 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற இருக்கின்றது. எமது நிர்வாக தேவை கருதி அந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் 25 வலயங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு வலய உதவி தெரிவத்தாட்சி அலுவலரின் கீழும் அந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் மேற்பார்வையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. மாவட்ட வாக்கெடுப்பு நிலையமாக நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்தினை தெரிவு செய்திருக்கின்றோம். 7 வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் அதற்குள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. மன்னார் மாவட்ட தபால் மூல வாக்களிப்பை பொறுத்தவரையிலே மன்னார் மாவட்டத்தில் பணிபுரிகின்ற 10,036 உத்தியோகத்தர்களுக்குரிய வாக்களிப்புகள் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்று வாக்களிப்பு நடைபெற்றது. அதிலே 9,945 பேர் தபால் மூல வாக்களிப்பினை மேற்கொண்டுள்ளார்கள். 91 வாக்களிப்பு விண்ணப்பித்த 91 தபால் மூல வாக்களிப்பு அளிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டு இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பிரதான வாக்கெண்ணும் அலுவலருக்குரிய பயிற்சி வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. ஏனைய அனைத்து பயிற்சி வகுப்புகளும் நிறைவு பெற்று அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை இதுவரை 20 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த கிடைக்கப்பெற்ற 20 முறைப்பாடுகளும் எந்த விதமான வன்முறையுடன் தொடர்புபட்ட எந்த விதமான முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெறவில்லை. சட்ட மீறலுடன் தொடர்பட்ட 20 சாதாரண முறைப்பாடுகளே கிடைக்கப்பெற்று அதற்குரிய தீர்வுகளும் ஏற்கனவே வழங்கப்பட்டு இருக்கின்றது. அத்துடன் இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை சிறப்பான முறையிலே மேற்கொள்வதற்காக பொதுமக்களுக்கு அறிவூட்டும் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பு ஊடாக வீதி வாகன வசதிகள் செய்யப்பட்டு ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் செய்யப்பட்டு வருகின்றது. அதனை விட தேர்தல் திணைக்களத்தினாலே அனுமதிக்கப்பட்ட அடையாள அட்டைகள் இல்லாதவர்களுக்கு விசேடமான தற்காலிக அடையாள அட்டை வழங்குவதற்குரிய பணிகளும் மன்னார் மாவட்டத்திலே செய்யப்பட்டிருக்கின்றது. அதனை விட விசேட தேவையுடையவர்களுக்குரிய வாக்களிப்பை மேற்கொள்வதற்குரிய வசதிகளும் மன்னார் மாவட்டத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களிலும் 2 உதவியாளர்கள் அவர்கள் அந்த விசேட தேவையுடையவர்களை வாக்களிப்பு நிலையங்களை கொண்டு செல்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை விட கண் தெரியாதவர்கள் தாங்கள் வாக்களிப்பு மேற்கொள்வது கடினம் என்பதால் தாங்கள் விசேட தங்கள் உதவியாளர் ஒருவரை அழைத்து சென்று வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மற்றும் இம்முறை வாக்குச்சீட்டின் நீளம் 2.5 அடி நீளமாக இருப்பதால் பொதுமக்கள் இந்த இலகுவாக சில தாமதங்களை தங்களுக்கு விரும்பிய வேட்பாளரை தெரிவு செய்வதில் சில காலதாமதம் ஏற்படும். எனவே அதனை கருத்தில் கொண்டு புள்ளியிடும் சிற்றறைகளின் எண்ணிக்கையினையும் நாங்கள் ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களிலும் அதிகரித்திருக்கின்றோம். இதனை விட இந்த மன்னார் மாவட்டத்திலே 127 பிரச்சார நிலையங்கள் எமது முறைப்பாட்டு பிரிவின் அனுமதியுடன் தற்பொழுது இயங்கிக் கொண்டு வருகிறது. அதனை விட மாவட்டத்துக்கு 2 பிரதான அலுவலகங்கள் மன்னார் மாவட்ட அலுவலகங்களாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. இதனை விட ஜனாதிபதி தேர்தல் சிறப்பான முறையில் நடைபெற்றுவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கும். அதேபோல ஏதாவது தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறும் இடத்து மன்னார் மாவட்ட செயலகத்தின் முறைப்பாட்டு பிரிவு இலக்கமாகிய 023 22 22 215 என்ற தொலைபேசி இலக்கம் ஊடாக தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளினை மேற்கொள்ள முடியும் என்பதனை நான் இந்த சந்திப்பு ஊடக சந்திப்பு மூலம் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.